அமெரிக்கா இங்கிலாந்து கடல் எல்லையை மையமா வச்சு டைட்டானிக் கற்பனையான வேற்றுலகத்தை வச்சு அவதார் எடுத்த லெஜெண்டரி டைரக்டர் James Cameron தன்னுடைய அடுத்த படத்தை ஜப்பானிய கதைக்களத்துல எடுக்க போறதா தெரியுது. Ghost of hiroshima அப்படின்ற இன்னும் வெளிவராத ஒரு புத்தகத்தை அடிப்படையா வச்சு தன்னுடைய அடுத்த படம் இருக்கலாம்னு அவரே சொல்லியிருக்காரு. சார்லஸ் பெல்லெக்ரினோ அப்படின்ற எழுத்தாளர் எழுதின புத்தகம் தான் அது. இந்த புத்தகம் ஜப்பான் மேல அமெரிக்கா அணுகுண்டு வீசின ஹீரோஷிமா நாகசாகி நகரத்துடைய வேதனைய பேசுறதா இருக்கும். இந்த புத்தகத்தையும் லாஸ்ட் ட்ரெயின் ஃப்ரம் hiroshima அப்படின்ற புத்தகத்தையும் படிச்ச கேமரூன் டைட்டானிக் படத்துக்கு பிறகு இப்படி ஒரு பவர்ஃபுல் கதையை நான் படிக்கல, என்னுடைய அடுத்த படத்தினுடைய கதை இதுவா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த கதைப்படி 2 அணுகுண்டு வெடிப்புலையும் உயிர் தப்பிய ஒருவருடைய வாழ்க்கையா இந்த படம் அமையும்னு சொல்லப்படுது. ஹீரோஷிமா குண்டு வெடிப்புல இருந்து தப்பிச்சு நாகசாகிக்கு ட்ரெயின்ல போற ஒருத்தர் அங்கேயும் அணுகுண்டு வெடிப்பால பாதிக்கப்பட்டாரு. அவர் எப்படி மீண்டார் அப்படின்றது தான் இந்த கதை. இதோட இந்த படத்துல பாதிக்கப்பட்ட 800 குடும்பங்களுடைய பேட்டிகளும் இடம்பெறும்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஒரு ஆவணப்படம் போல எந்த ஒளிமறைவும் இல்லாம அரசியலை பொருட்படுத்தாம வெளிப்படையா இதை படமாக்கவும் James Cameron திட்டமிட்டு இருக்கிறதா பல ஆங்கில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அவதார் படத்தினுடைய மூன்றாவது பாகமான ஃபயர் அண்ட் ஆஷ் டிசம்பர் 19ஆம் தேதி வெளியாக இருக்கு. அந்த பணிகள் முழுமையா முடிவடைஞ்ச பிறகு இந்த படத்தோட பணிகள் தொடங்கப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது.